அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரியோட ஃபோட்டோஸோ ஒரு வீடியோஸோ ரிலீஸ் ஆனால் பார்க்குற ஆடியன்ஸ் எவ்வளோ ரசிக்கிறாங்களோ அதை விட நெகட்டிவாக யோசிக்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்கங்க. அப்போ தான் அவங்க வளருவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். எவ்வளோ எவ்வளவு நெகட்டிவாக நம்ம வந்து ஹேட்டர்ஸ் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து வளர்றாங்க அப்படிங்கிறது தான். ஒருத்தவங்க மேலே எவ்வளோக்கு எவ்வளோக்கு வெறுப்பு காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வளருவாங்க அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதுவரை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேன்ஸ் தான் லாவண்யாங்கிறவங்க வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் காவேரி சோகமாக உட்காந்துருக்காங்களாம். அவங்க என்ன எதுக்கு சோகமாக உட்காந்துருக்காங்க, என்னத்துக்கு சோகமாக உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டால் வீடியோ எடுத்தாங்க. அதுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் ஐயய்ய இந்த அளவுக்கு மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எப்பப்பப்பப்பா மக்கள் இதுக்குன்னே ஒரு 10 பேர் இருப்பாங்க போல தெரியுது. எப்படா வரும் நம்ம அதை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. உங்களுக்கு வேறு வேலை வெட்டி எது இல்லாதவங்க தான் இந்த மாதிரி இப்போ வேலையெல்லாம் பண்ணுவாங்க. நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து இது எவ்வளோ பெரிய, அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? இது என்னென்னா அதை உட்காந்து அலசி ஆராய்ஞ்சு என்னங்க இது, வேறு வேலை வெட்டி இல்லாதவங்க தான் இதை பண்ணுவாங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? இந்த ஒரு வேலை தான் இருக்கா? இந்த ஒரு வேலை மட்டும் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணலாம். வேறு வேலை இருந்தால் அதை போய் செய்யுங்க, சரிங்களா? சை என்னங்க, ஒரு மனுஷன் வளரவும் கூடாது, ஒருத்தன் டவுன்லேயே இருக்கணும். என்ன?